மதுரையில் ஜூன் பத்துலேருந்து ஜூன் இருபத்தி ரெண்டு வரைக்கும், குறிப்பாக சொல்லலாம் ஜூன் இருபத்தி ரெண்டு அன்னைக்கு வந்து மதுரையில் முருக பக்தர்கள் மாநாடை இந்து முன்னணி அமைப்பு ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. இது அறிவித்ததுலேருந்து இதில் வந்து பாஜக நாங்களும் இதை எடுத்து பண்ணுவோம், இணைந்து செய்வோம் அப்படின்னு சொன்னதுலேருந்து ஒரே ஒரு இடபாடுகள், அதாவது வந்து அதை எப்படி தடுக்க முடியும், அமைச்சர் இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சருடைய ஒரு ஸ்டேட்மெண்ட், அப்படி பல தரப்புலேருந்து ஒரு ஒரு கடுமையான விமர்சனங்களை வைக்க ஆரம்பிச்சாங்க. இதை வந்து எப்படியாவது நடத்தக்கூடாது அப்படின்ற ஒரு ஒரே ஒரு குறிக்கோளை வந்து நடக்கிறத நம்ம பார்க்குறோம். அதில் என்ன பண்ணுறாங்க, இந்து முன்னணி சார்பாக போலீஸ் ப்ரொடெக்ஷன்லாம் கேட்டு ப்ரொசீஜரெல்லாம் கேட்கும் போது வந்து நிறைய ஆட்சேபங்கள் இருக்குது. உடனே என்ன பண்ணாங்க, கோர்ட்டில் போய் கேஸ் ஃபைல் பண்ணும்போது அங்கே இருக்கக்கூடிய நீதி அரசரே கேட்குறாங்க, நீங்கள் கொடுக்கக்கூடிய அந்த கேள்விகள் ஆட்சேபனைகள்லாம் எல்லாம் ஏற்படுதே இல்லை அப்படின்னு சொல்லி நீதியரசர் சொல்றாரு. அதில் என்ன முக்கியமான ஒரு ரீசன் என்ன சொல்றாங்கன்னா, சமீபத்தில் கர்நாடகாவில் கர்நாடகா காங்கிரஸ் ஆட்சியாளர்கள் அந்த ஆர்சிபி இந்த ஐபிஎல்ல வின் பண்ண அந்த அணிக்கான ஒரு வெற்றி கொண்டாட்டத்தை அதை அரேஞ்ச் பண்ணி அதில் நடந்த பல உயிர் சேதங்கள்லாம் பார்த்தோம். அந்த மாதிரி ஒரு உயிர் சேதங்கள் மதுரையில் இந்த முருக பக்தர்கள் மாநாடுல வரத்துக்கான சாத்தியக்கூறு இருக்கு, அதனால இதுக்கு வந்து ஒரு தடை வேணுன்ற மாதிரி அரசு தரப்புல இருந்து ஒரு ஆட்சேபம் சொல்லியிருக்காங்க. இந்த செய்தி நீங்க எப்படி பாக்குறீங்க?
இந்த செய்தியில முதல்ல எனக்கு புரிஞ்சது என்னன்னா, கர்நாடகால அந்த கிரிக்கெட் வெற்றி விழாவுக்கு ஏற்பட்ட அந்த கூட்டம் இருந்தது இல்லையா, அந்த அளவுக்கு கூட்டம் முருகர் பக்தர் மாநாட்டுக்கு வரப்போகின்றது என்று அரசு புரிந்து கொண்டு விட்டது, ஒப்புக்கொண்டு விட்டது.
ஒப்புக்கொண்டு விட்டது.
அது முதல்ல நமக்கு புரிஞ்சது அதுதான். இது ஒத்துட்டு இருக்காங்க. ரெண்டாவது, இப்படி கட்டுக்கடங்காத கூட்டம் வரும்போது அதை அதை நிர்வாகிக்கு தெரியாம தவறிய கர்நாடக அரசை போல நாங்களும் திறமையற்ற போலீஸ் தான், கூட்ட நெரிசலை எங்களுக்கு சமாளிக்க தெரியாது அப்படின்னு ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்துருக்காங்க. அப்படிதான் அதை பார்க்க முடியுது. பாருங்க, உலக அதிசயமா இருக்கக்கூடிய கும்பமேளா கிட்டத்தட்ட கோடிக்கணக்கான பேர் ஒரு சில நாள்ல ஒரு கோடி பேருக்கு அளவுக்கு குளிச்சிருக்காங்க. ஆனா எந்த விதமான ஒரு ஸ்டாம்பீட் நடந்தது, அதுல கூட பார்த்தீங்கன்னு சொன்னால் அன்றைக்கு அந்த மௌனி அமாவாசை அன்னைக்கு நடந்திருக்கு. அன்னைக்கு நாங்க இருந்த நான் அதே நாள்ல நாங்க ஸ்நானம் பண்றேன். அந்த நிகழ்ச்சி நடந்து ஒரு நாலு மணி நேரம் கழிச்சு நான் போறேன். அந்த அளவுக்கு கூட்டம். ஆனா அவ்வளவு அழகா கிரௌடு மேனேஜ் பண்றாங்க. அந்த ஸ்டாம்பீட் வந்து முடிச்ச பிறகு கூட உடனே அது வந்து வெளியிலேருந்து வந்த ஆட்களால் ஏற்பட்டது என்று அந்த ரிப்போர்ட் வந்தது. அப்புறம் அது என்ன முழு விவரம் நமக்கு தெரியல. ஆனாலும் கூட அதன் பிறகு பல நாட்கள் கிட்டத்தட்ட மூன்று வாரத்துக்கு மேல கும்பமேளா சிறப்பாக நடந்தது, எந்த பிரச்சனையும் வரல. எல்லா நாளும் கோடிக்கணக்கான பேர் வந்திருக்காங்க. மொத்தமா பார்த்தா உலக வேர்ல்டு ரெக்கார்டு இது வரைக்கும் யாரும் இந்த கும்பமேளா ரெக்கார்டை இது வரைக்கும் யாரும் முறியடிக்கவே முடியாது. முறியடிச்சா நாம தான் முறியடிக்கணும்.
அந்த அளவுக்கு க்ரௌட் மேனேஜ்மெண்ட் அழகா பண்ணியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது ஒரு ஒரு நாள் நிகழ்ச்சி உங்களால வந்து மேனேஜ் பண்ண முடியாதா? இத்தனைக்கும் சொல்றாங்க என்ன நிகழ்ச்சி நடக்க போகுது எல்லாம் சொல்லி எல்லாத்தையும் எக்ஸ்பிளைன் பண்ணியாச்சு. இத்தனை பேர் வருவாங்க, இப்படி வருவாங்க எல்லாம் சொல்லியாச்சு. அப்ப கையாலாகாத போலீஸ் என்று தமிழக அரசு ஒத்துக்கொள்கிறதா? இது நம்முடைய கேள்வி. இங்க என்ன நான் கவனிக்கக்கூடிய, நீங்க சொன்ன அழகான ஒரு கருத்து சொன்னீங்க, இதை எப்படியாவது தடை பண்ணிடணும். அப்ப என்ன அர்த்தம்? இந்த அரசு பயப்பட்டு கொண்டிருக்கிறது. இப்ப இவங்கெல்லாம் சும்மா இப்ப திருமாவளவன் நேத்து கூட விட்டுற அமித்ஷா வந்து கற்பனையில் இருக்கிறார், இது யூபி அல்ல, இது தமிழகம். யூபியை போல வந்து நீங்க வந்து மத உணர்வுகளை தூண்டி விட்டு நீங்கள் வந்து ஓட்டு அறுவடை செய்ய முடியாது. முந்தா நாள் அறிக்கை விட்டுருக்கார் அமித்ஷா வந்து போனப்ப. அப்புறம் ஏன் பயப்படுற நீ? இது தமிழகம் ஆன்மீக பூமி, நீங்க வேணா பெரியார் மண்ணுன்னு சொல்லிக்கலாம், பெரியாழ்வார் மண் அழகா சொன்னீங்க.
இது பெரியாழ்வார் மண்.
இப்ப ஈரோடுல யாரோ ஒரு அரசியல் தலைவர் இப்ப சில மாதங்களுக்கு முன்னால போய் இது ஈரோடு வந்து பெரியார் மண் அப்படின்னார். அப்போ வந்து இவர் ஒரு அழகா ஒரு கேள்வி கேட்டார். அந்த யூடியூப்ல அந்த அழகா இருந்தது. நம்ம சீனிவாசன், பேராசிரியர் சீனிவாசன் கேட்டிருந்தாரு, ஈரோடு நீங்க பெரியார் மண் சொல்றீங்க, நீங்க வேணா ஒண்ணு பண்ணுங்க, ஈரோடு மாவட்டம் முழுக்க ஒவ்வொரு வீடா போய் பாருங்க, எத்தனை வீடுகள்ல ராமசாமி ஈவே ராமசாமி படம் இருக்கு, எத்தனை வீடுகள்ல ராமர் சாமி படம் இருக்கு, கால்குலேஷன் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் எடுங்க அப்படின்னு சொல்ல ரொம்ப அந்த ஸ்லாடையா சொன்னார் அது. ஆகவே ராமசாமி படம் எங்கே இருக்காது, ராமர் சாமி படம் எல்லா வீட்லையும் நீங்க பார்க்க முடியும். இது ஆன்மீக பூமி. இது ஆன்மீக பூமி இல்லை என்று நீங்க வாய்க்கிழிய தொண்டைக்கிழிய கத்தினாலும் மக்கள் புரிந்து கொண்டு விட்டார்கள். ஏன் அவ்வளவு பதட்டம்? முருக பக்தர்கள் சேர்ந்து மாநாடு நடத்த முடியாது, நடத்தக்கூடாதா? தமிழகத்தின் தமிழகத்தின் தெய்வம்னு நீங்க வேற சொல்லிக்கிறீங்க, தமிழ் கடவுள் சொல்றீங்க. தமிழ்ல ஐவகை நிலங்களுக்கு ஒவ்வொரு நிலத்துக்கும் ஒரு கடவுள் இருக்கு. குன்றுதோறும் ஆடும் குமரன், குறிஞ்சி நில கடவுள் குமரன் தமிழர்களுக்கு எப்ப சங்க காலத்துல இருந்து. அப்ப எங்களுடைய குறிஞ்சி நில கடவுள் குமரனுக்காக நாங்க பக்தர்களா சேர்ந்து ஒரு மாநாடு நடத்த நடத்தக்கூடாதா? இதான் கேள்வி. உதயநிதிக்காக ஒரு மாநாடு நடத்தலாம், அரசியல்வாதி ஆ விளையாட்டு போட்டி ஃபார்முலா ரேஸ் நடத்தலாம், அதுக்காக எல்லா டிராஃபியும் நிறுத்த வைக்கலாம், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
விளையாட்டு போட்டியை நடத்தலாம்.
அப்ப ஸ்டாம்பீட்லாம் வராது. ஆனால் முருக பக்தர் மாநாடு நடத்தினா ஸ்டாம்பீட் வந்துடும். இப்ப நமக்கு இது ஒரு இன்னொரு ஒரு சந்தேகம் கூட வருது. இப்ப முன்கூட்டியே ஸ்டாம்பீட் வரும் ஸ்டாம்பீட் வரும் அப்படின்னு சொல்றதை பார்க்கும்போது ஆஹ் இந்த மாதிரி ஸ்டாம்பீடு வருவதற்கான ஏதாவது இப்ப வெளியிலிருந்து வந்தா கும்பமேளா ஸ்டாம்பீட் நடந்தது என்று அறிக்கை வந்தது. இதே போல யாராவது ஸ்டாம்பீட் பண்ணுவதற்கான முயற்சி பண்றாங்களா? நமக்கு ஒன்றும் புரியல. இப்படி காவல்துறையை முன்கூட்டியே சொல்ல வேண்டிய காரணம் என்ன? இது நமக்கு வரக்கூடிய ஐயப்பாடு. அதனால இன்னொரு பக்கம் வந்து இந்த மாதிரி சொல்லி ஒரு பயத்தை பீதியை ஏற்படுத்தினால் வந்து கூட்டம் வருவது குறைந்து விடும் என்று நினைக்கிறாங்களான்னு நினைக்கிறேன். அது தப்பு கணக்கு போடுறாங்க. நீங்க வந்து என்ன வந்து தடை செய்தாலும் இதுக்கு வரக்கூடிய கூட்டம் இன்னும் அதிகமாகத்தான் போகிறது.
இல்லை, இப்படிதான் ஆர்எஸ்எஸ் உடைய அணிவகுப்புக்கு வந்து தொடர்ந்து தமிழக அரசை முட்டுக்கட்டை போட்டுன்னு தான் இருந்தாங்க. கடைசியில உச்ச நீதிமன்றம் என்ன சொன்னாங்க, அதெல்லாம் இல்லை, உங்களுக்கு அதுக்கே பாதுகாப்பு கொடுக்க முடியலன்னு நீங்க ஒத்துக்கிறீங்களான்ற மாதிரி தானே கேள்வி கேட்டாங்க.
ஆமா, சொல்லும்போது மட்டும் ஸ்காட்லாந்து யார்டை போடுற அதுக்கு நிகரான போலீஸ் சொல்லிக்கிறாங்க. ஆனா ஒரு கூட்டமோ ஒரு அணிவகுப்போ நடத்துவதற்கும் எங்களால் பாதுகாப்பு கொடுக்க முடியாது. அப்ப ஸ்காட்லாந்து ஸ்காட்லாந்து யார்டு இல்லைன்னு ஒத்துக்கோங்க, இதை எங்க கையாலாகத்தன்னு ஒத்துக்கோங்க. அப்ப தெளிவா நம்ம என்ன புரிஞ்சு நம்ம நான் புரிஞ்சுக்கிறது என்னன்னா, எப்படியாவது இந்த மாநாட்டை நீங்க சொன்னது போல முடக்க வேண்டும் என்று திட்டம் போடுகிறார்கள். அதுக்காக ஒரு பயத்தை ஏற்படுத்தணும், ஸ்டாம்பீட் ஆயிடும், போகாத, நெரிசல் ஆயிடும், இப்படிலாம் சொன்னா வந்து மக்கள் போக மாட்டாங்க. இவங்க என்ன நினைச்சிட்டாங்கன்னா, இந்த திமுக மாநாட்டுல பாதி பாதிக்கு மேல முக்கவாசி பிளாஸ்டிக் சேர் காலியா இருந்தது. இப்போ போட்டோ வந்தது இளைஞரணி மாநாட்டு, நீங்க சேலத்துல நடந்ததா, இப்ப உதயநிதி கலந்துட்டாரு, சமீபத்தில் நடந்தது இல்லையா?
ம் ம்
அந்த மாதிரி வந்து மிரட்டினோம்னா அந்த மாதிரி கூட்டம் குறைஞ்சிரும். ஏன்னா அதுக்கு வரவங்க கூட்டம்லாம் டாஸ்மாக்கு இரநூறு மார்க்கு இரநூறு two hundred rupees plus van போக வர டாஸ்மாக்கு சிக்கன் பிரியாணி இதை கொண்டு கூட்டி வரப்பட்ட கூட்டம்.
இது பக்தர்கள் கூட்டம், இது.
இங்கே முருக பக்தர்கள் தானா வர போறாங்க. இது எதுவுமே நம்ம கொடுக்க போறதில்ல. முருகனுக்கு அரோகரா என்று சொல்லி வரக்கூடிய கூட்டம் இது. அதனால நீங்க வந்து எந்த அளவுக்கு தடை விதிக்கிறீர்களோ அந்த அளவுக்கு அதிகமான கூட்டம் வரப்போகிறது. அதனால என் ரெக்வஸ்ட் என்னன்னா, இன்னும் நிறைய தடை போடுங்க. தடையை மீறி முருக பக்தர்கள் அலையலையாக வரப்போகிறார்கள். திருச்செந்தூர்ல வரக்கூடிய சூரசம்காரம் போல அலையலையாக வந்து இந்த விடியல் ஆட்சியை அகற்ற சபதம் இருக்க போகிறார்கள். அதற்கான ஒரு மாற்றமாக இந்த மாநாட்டை நான் பார்க்கிறேன்.